அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் முன்னூற்று எண்பத்தி ஒன்று ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஆறு ஜம்பூத்வீப தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவதக் நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரிம் தாதகீஷண்ட பச்சி மாசல மேரு ஐராவதேத்திர வரமான கால ஸ்ரீ அஸ்வனிக தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரிம் தாதகீஷண்ட பச்சி மாசல மேரு ஐராவதேத்திர வரமான கால ஸ்ரீ அஸ்வனிக தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகீசண்ட பச்சி மாசல மேரு கால ஸ்ரீ அஸ்வானிக தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகீஷண்ட பச்சி மாசல மேரு கால ஸ்ரீ அஸ்வானிக தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகீண்ட பச்சிமாசல மேரு ஹைராவதக் கஷத்திர வரமான கால ஸ்ரீ அஸ்வானிக தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதகீஷண்ட பச்சி மாசல மேரு ஹைராவதக்ஷேத்திர வரமான கால ஸ்ரீ அஸ்வானிக தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரிம் தாககீர் சண்ட பச்சிமாசல மேரு ஹைராவதேத்தன கால ஸ்ரீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரிம் தாககீர் சண்ட பச்சி மாசலமேரு ஹைராவதேத்தன கால ஸ்ரீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ஹீம் தாதகி சண்ட பச்சி மாசலமேரு ஐராவத கஷத்திர வரமான கால ஸ்ரீ அஸ்வானிக தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமோ நமக